வணக்கம், என்னோட பேரு வள்ளுவன். தமிழ் தெம்பு தமிழ் மண் திருவிழா இது வந்து ஈஷால மகா சிவராத்திரிக்கு அடுத்த நாள்ல இருந்து ஆதியோகி முன்னாடி நடக்குது. இந்த நிகழ்ச்சி 11 நாள் நிகழ்ச்சியா நடக்குது. இந்த வருடம் பிப்ரவரி 27 இருந்து மார்ச் 9ஆம் தேதி 11 நாட்கள் நடக்குது. இந்த தமிழ் தெம்பு தமிழ் மண் கலாச்சாரம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தமிழர்களோட வாழ்வியல் முறை, அவங்களோட கலாச்சாரம், இவ்வளவு வருஷமா அவங்க பயன்படுத்திட்டு இருந்த பொருட்கள், எந்த மாதிரி அவங்களோட வாழ்க்கை வந்து திறம்பட இருந்தது அப்படிங்கிறத பிரதிபலிக்கும் விதமா இருக்குது. உதாரணத்துக்கு வந்து சித்த மருத்துவம் அப்படின்னா சித்தி அடைந்தவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது சித்த மருத்துவம். அதுக்கு உண்டான பொருட்கள் வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. உணவே மருந்தா வந்து அதுல எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதுல ஈசா சம்ஸ்கிருதி குழந்தைகள் அவங்க வந்து அவங்களுக்கு இது சப்ஜெக்டா இருக்கு. அவங்க வந்து இதை எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி வச்சிருக்காங்க. நிறைய கருவிகள், அந்த பறை கருவிகள் பார்த்தீங்கன்னா 100 விதமான கருவிகள் அதுல இருக்கு. அதுல அது மட்டும் இல்லாம கைவினை பொருட்கள் பார்த்தீங்கன்னா அந்த டெரகோட்டா ஐட்டம்ஸ் நாட்டு மாட்டு சாணத்துல பண்ணியிருக்கிறாங்க, அது தேங்காய் சிரட்டையில பண்ணியிருக்கிறது, இது எல்லாமே வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. இவ்வளவும் மக்கள் வந்து நாம ரொம்ப எளிய முறையில அவங்களே பண்ணிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் குறைந்த அளவுல ரேட்ல வாங்கிக்கலாம். அந்த அடிப்படையில இருக்கு. வந்திருக்கிற மக்கள் வந்து ஒரு டைம் பாஸ் பண்றதுக்கு ரங்கராட்டினம், தூரி இந்த மாதிரி எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு நாள் மாலை நேரத்துல பாத்தீங்கன்னா பறையாட்டம், கரகாட்டம், கோலாட்டம், ஒயிலாட்டம், வள்ளி கும்மி இந்த மாதிரி நம்ம கலாச்சாரத்தில் இருக்கிற நிகழ்ச்சிகள் வந்து நடந்துட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு வந்து அவங்களோட ஆர்வத்தை வந்து தூண்டும் வகையில ஒட்டகச்சவாரி இருக்கு. இது எல்லாமே முழுக்க முழுக்க வந்து மக்கள் பார்த்து பயன்பெறலாம். நுழைவு கட்டணம் எதுவும் இல்லை, இலவசம், எல்லாரும் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த பெயருக்கான காரணம் முழுக்க முழுக்க இந்த வரலாற்றை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகணும். இந்த வரலாற்றை கொண்டு போகணும் அப்படின்னா காட்சிப்படுத்தணும், எளிய முறையில பண்ணு. இப்ப புக்கில் இருக்குது, நிறைய புக்குகள் இருக்கு, ஏகப்பட்ட புக்ஸ் இருக்கு. இத்தனையும் மக்கள் படிச்சுக்கிறதுங்கிறது நடக்காது. ஆனா அதே சமயத்துல ஒரு கண்காட்சி படுத்துறோம் அப்படின்னா மக்கள் எளிதா புரிஞ்சுக்கலாம். மக்கள் எளிதா புரியும் போது அவங்களுக்கு ஒரு பெருமை வருது. இந்த தமிழ் மண்ணு மேல ஒரு பெருமை வருது, ஒரு தெம்பு வருது. நான் தமிழன் அப்படிங்கிற சொல்லிக்கிறதுல ஒரு தெம்பு வருது. அதுதான் இந்த நிகழ்ச்சிக்கு தலைப்பா இருக்கு. தமிழ் தெம்பு அப்படிங்கிறது தமிழனோட தெம்பு இதுல தெரியுது. தமிழ் மண்ணோட கலாச்சாரம் இருக்கிறதுனால தமிழ் மண் திருவிழாவா இருக்கு. நன்றி.